வெற்றி தரும் ஜபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜபமாலை ஜெபமாலை ஜிப்போ வாழ்வில் வெற்றி பெறுவோம் தந்தை மகன் தூய ஆவியார் பேராலே ஆமை அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண மனிதராயும் நன்றியறியாத பாவிகளாயும் இருக்கிற அடியோர் மாற்றியும் புகழும் கொண்ட உமது திரு முன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாயிருந்தாலும் உமது அளவற்ற இறக்கத்தில் நம்பிக்கையை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய அவளாயிருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய அருள் தாரும் நம்பிக்கை அறிக்கை வினகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்றி கண்ணி இருந்து பிறந்தார் போய்ந்து பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இருந்தோருமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூய தினம் போற்றி பெறுக உமது ஆட்சி விருக உமது திருவுள்ளம் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாடு உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருவேஷன்கானியாகியசோம் ஆசிர்பெற்றவரை மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்திருவேஷன்கானியாகியசோ ஆசிர்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் ஆமீன் அருள் நிறைந்த ஆண்டவர் ஆண்டே பெண்களுக்குள் பெற்றவரை புனித இறைவனின் தாயை பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஓய் நேசவு எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் நரக நெருப்பில் இருந்து எங்களை மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருடன் மது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருடும் மாட்சியின் மறை உண்மைகள் இறந்த மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததை தியானிப்போம் வின் நுழையில் இருக்கிற எங்கள் தந்தையை உது பெயர் தூயது என போற்ற பெருக முது ஆட்சி வருக முத்திருவுல மின் நுழைகளை நிறைவேறுவது போல மண் நுழையிடும் நிறைவேறுகள் எங்கள் அஞ்சாடு உலகையின்றி எங்களுக்கு தாருமையுக்கு எதிராக குற்றம் செய்வரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண் எங்களை சோதனைக்கு உட்படுத்த ஆதிம்தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமீன் அவருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் உடனே ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருவேஷன் கணியாக பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நீங்கள் இறப்பின் வேலையில் மாமீனாரும் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் முடந்த பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரை முடித்திருஷன் கணியாக மாசு பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நீங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீனாரும் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் முன்னே பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரை முடித்து விஷன் கணியாக இயேசு ஆசை பெற்றவரை புனித அறிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இருப்பேன் வேலையில் வேண்டிக் ஆமீன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் முதலமைப்பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரே முடித்து வேஷன் கனியாக ஆசை பெற்றவரை புனித அறி இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே இருப்பேன் வேலையில் வேண்டிக் ஆமீன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் முன்னேறிய பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்துருவேஷன் கனியாக ஏசும் ஆசை பெற்றவரை முனிந்த மரியவனின் தாயை பாவில் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டோர் முன்னே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையும் முடித்துவேஷன் கணியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயை பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இருப்பின் இறப்பின் வேலையில் மேண்டிக் கொள்ளும் மாமீன் அருண் அறிந்த மரியே வாழ்காண்டோ முனந்த பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேஷன் கணியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மறிய தாயை தாயை பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களை இறப்பின் வேலையில் மேண்டிக் கொள்ளும் அருள் அருண் எரிந்த மறியே வாழ்காண்டோர் முனிந்த பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்திருவேஷன் கணியாக இயேசும் பெற்றவரே புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் இருந்த மறியே வாழ்க ஆண்டோர் முடையின் பெண்கள் ஃபுல்லாசை பெற்றவர் நீரே முடித்து வேஷ்மேன் கன்னியாக பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் இருந்த மறியை வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்கள் ஃபுல்லாசை பெற்றவர் நீரே முடித்திருவேஷ்மன் கன்னியாக ஏசுமாசை பெற்றவரை புனித மறியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவை யாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்போதும் எப்பொழுதும் மீண்டும் இருப்பதாக ஆமையின் பாங்குளை பொறுத்தலும் நரக நெருப்பிலிருந்து மீட்டெல்லாம் எல்லோரும் மீனுலக பாதையில் நடத்தியலும் அது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையான சிறப்பான உதவி புரிந்தாலும் இயேசு விண்ணகம் சென்றதை தியானிப்போமாக மீன் உலகில் எங்கள் தந்தையும் மது பயிர் தூயத்தின போற்ற பெருக முதல் ஆட்சி வர்க்கம் திருவுள்ள மீன் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் உலகிலும் எங்கள் அன்று ஆடு உணவை இன்று எங்களுக்கு தார்மையுக்கு எதிராக குற்றம் செய்வரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையில் இந்த விடுவித்தருளும் மாமீன் அருள் இறந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களுக்குள்ள ஆசைப்பெற்றவர் நீரே முடி கணியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய உனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் இறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முன்னணிய பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேஷின் கணியாக இயேசும் பெற்றவரே புனித மரியவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முட்டைய பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்திருஷன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதம் அறி இறைவனின் தாயை எங்களுக்காக இப்பொழுது எங்களி இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மறியே வாழ்க ஆண்டோர் முட்டிரை பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்திருஷின் கணியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதம் அறி இறைவனின் தாயை பாவிகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுதும் எங்களி இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடனி பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருஷ்ணன் கனியாக ஆசிர்பெற்றவரே புனிதம் அறி ஏறவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள்மாதிரியே வாழ்க ஆண்டோர் முடனி பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேஷின் கணியாகும் ஆசிர்பெற்றவரே புனிதம் அறி ஏறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள்நீர் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்திருவேஷன் கனியாக இயேசு ஆசை பெற்றவரே புனித மரிய ரெவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்கள் ஆசிரியர் பெற்றவர் நீரே முடித்திருவேஷன் கனியாகியேசும் ஆசை பெற்றவரே புனிதமரியே ரெவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடந்த பெண்கள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருவேஷன் கனியாகும் ஆசை பெற்றவரே புனித தாயே ஏறிவனின் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் வாழ்க அருணர் இந்த மாதிரியே வாழ்க்க ஆண்டோர் முதல் நேப்பினர்களுக்கு அசைப்பற்றவர் இறைய முடித்திருவேஷன் கனியாகேசும் பெற்றவரே புனித மறை இறைவனின் தாயை பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது பொழிப்பொருள் எப்பொழுதும் மெஞ்செஞ்சும் இருப்பதாக ஆமின் பாங்களை பொறுத்தவரும் நரக நெருப்பில் இருந்து மீட்டருளும் எல்லோரும் மின் உலக பாதையில் நடத்தியாலும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் அவர்கள் சிறப்பான உதவி புரிந்துள்ளும் புனித கன்னிமரியா மிதம் திருத்துதர்கள் மீதும் தூய ஆவியிறங்கி வந்ததை தியானிப்போமாக விண் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையும் அது பெய்தூ ஏதன போற்று பெருகும் அது ஆட்சி பெறுகும் திருவுள்ள விண் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமீன் அவருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டோர் உடனே பெண்களுக்குள் ஆசர் பெற்றவர் நீரையும் முடித்து ரேஷன் கணியாக ஆசை பெற்றவரை புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடைய பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரையும் முடித்துவேஷன் கன்னியாகேசும் ஆசிர்பெற்றவரை புனிதம் அறியறிவனின் தாயை எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்கள் குழு ஆசிர்பெற்றவர் நீரை முடித்துவேஷன் கன்னியாகேசும் ஆசிர்பெற்றவரை புனிதம் அறியேறியவனின் தாயை எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் மேண்டிக்கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்கள் குழு ஆசை பெற்றவர் நீரையும் முடித்துவேஷன் கன்னியாகேசும் ஆசிர் பெற்றவரை புனித மரியவனின் தாயை எங்கள் இப்பொழுதுமேங்கள் இருப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டார் முடைய பெண்களுக்குள் பெற்றவர் நீரை உண்டி திருஷன் கணியாக பெற்றவரை புனித மரியேறியவனின் தாயை பாவிகளாயிருக்கிறேங்களுக்காக எங்கள் இருப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் முடநீர் பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருவேஷனின் கனியாக ஏசும் ஆசிர்பெற்றவரை புனிதம் மரிய ரேவனின் தாயை பாவிகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுது மகளியாரப்பின் வேலையை வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களுக்குள் நீரே நீரை முடித்திருவேஷன் கனியாக ஏசும் ஆசிர் பெற்றவரே புனிதம் மரிய ரேவனின் தாயை பாவிகளாக இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது மகளியாரப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுவாமின் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டோர் முடிந்த பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்திருவேஷன் கனியாக ஏசும் ஆசை பெற்றவரை പുനിതമറിയേറിയ തായെ പാവികളായിരിക്കും ഇറപ്പി വിലയും വേണ്ടിക്കൊള്ളുമേറിയേ വാഴ ആണ്ടോ മുന്നേ പെൺകുൾ ആശീർപ്പെട്ടവരെ തൃവിഷ്ണു കണ്ണിയാ ഇേശും ആശീർപ്പെട്ടവരേ പുനിതമറിയേറിയവനും തായെ പാവികളായിരിക്കും കായിക ഇപ്പോഴും എങ്ങനെ ഇറപ്പി വലിയ വേണ്ടിക്കൊള്ളുമേ തന്യ്ക്ക് മകർ കുത്തു യാവർക്കും മാറ്റി ഉണ്ടാവുന്നതാണ് തുടക്കത്തിലെമേ പൊളിമേണ്ടാമേ നോയിൽ പാളും നരകനെരുപ്പ മീറ്റല്ലും எல்லோரும் மின்னுலக பாதையில் நடத்தியிருக்கும் மது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் புனித கன்னிமரியா விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை யானிப்போமாக மின் உலகில் இருக்கிறீர்கள் தந்தையும் மது பெயர்த்து தினம் பூஜை பெருகும் ஆட்சி பெருகவும் திருவுள்ள மின்னுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதீ மேலிருந்து விடுவித்தவர்களும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரே முடித்துவேஷன் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித அரியறே தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவேஷன் கணியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித அறியேறிய தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் முடைய பெண்கள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வருஷன் கணியாக இயேசும் பெற்றவரே பெற்றவரை புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் அறிந்த மாறியே வாழ்க ஆண்டோர் முடைய பெண்கள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வேஷின் கணியாக இயேசும் பெற்றவரே புனித மரியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் எறிந்த வாழ்க ஆண்டோர் முனைந்த பெண்கள் ஆசை பெற்றவர் நீரை முடித்திருவேஷனின் கணையாக ஏசும் ஆசை புனித மரியவனின் தாயை பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மாரியே வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களுக்குள்ளே ஆசை பெற்றவர் நீரே முடித்திருஷன் கணையாக ஏசும் புனித புனிதமறி ஏறிவனின் தாயை பாவிகளாயிருக்கிறாங்களுக்காக இப்பொழுதுமேங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மாரியே வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரே உடைத்திருவேஷனின் கணையாக ஏசும் ஆசை பெற்றவரே புனித மறியறைவனின் தாயை പാവികളായിരിക്കുന്ന എങ്ങനെ ഇപ്പോഴും എങ്ങനെ ഇറപ്പി വലിയ വേണ്ടിക്കൊരു മാമീൻ അരുൾ എറിഞ്ഞ ആണ്ടോർ മുൻനിര പണികൾക്കുള്ള ആശ്രയിപ്പിച്ചവർ നീരെ മുടി കണയായി ഏസം ആശേപ്പിച്ചവരെ പുതിയ മറിയ രവിനായ പാവികളായിരിക്കുന്ന എങ്ങനെ ഇപ്പോഴും എങ്ങൾ ഇറപ്പി വലിയ വേണ്ടിക്കൊണ്ട് മാമീൻ അരുൾ എറിഞ്ഞ ആണ്ടോ മുൻനിര പണികൾക്കുള്ള ആശപ്പിച്ചവർ നീരെയാണ് യേസും ആശപ്പിച്ചവരെ புனித மரிய இறைவனின் தாய் இருக்கிற இருக்கிறவங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மாமீன் அவர்கள் நிறைந்த மரியை வாழ்க்கை ஆண்டோர் முன்னேற்ற பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரையும் முடித்திருவேஷன் கனியாக ஆசைப்பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறவங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் யாவ் ஆட்சி உண்டாவதாக தொடர்புதல் இருந்த போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்ன இருப்பதாக ஆமீன் ஓய் நேசுவை எங்கள் பாங்களை பொறுத்தவரும் நரகன் இருப்பதும் மீட்டோருள் மேலும் ஒரு மீன் உலக பாதை நடத்திய நம்ம யாருக்கு அதிகம் தேவை அவர்கள் சிறப்பான உயிரிழந்துள்ளோம் போனித கண்ணிமறியா விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டது இது விண்ணுலகில் மீனு உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை மனது கேட்பு போற்றி பெருகும் அது ஆட்சி பெருகும் திருவுடன் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறு எங்கள் அன்றாட உடனே இன்றைய எங்களுக்கு தரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதிருந்து விடுவித்தருளும் மாமின் அருள் நிறைந்த வரியை வாழ்க ஆண்டோர் உடல் பெண்களுக்குள் ஆசிரியர் பெற்றவர் நீரையும் வேஷனுக்கு ஆசிரியற்றவரை புனித மரிய இறைவனின் பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டோர் முன்னே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வீசின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மறியே வாழ்க ஆண்டோர் முன்னே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துவேஷன் கணியாகும் ஆசை பெற்றவரே புனித மரிய மறியறைவனின் தாயை புனித மறியறிவனின் தாயை பாவியலாயிருக்கிறேன் காகை பொழுது நான் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டோர் முன்னேற்ற பெண்கள் குளாசி பெற்றவர் நீரை முடித்து வீஷன் கனியாகேசும் புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாயிருக்கிறார்கள் காகை பொழுது நீங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமில் அருள் நிறைந்த மறியை வாழ்காண்டோர் முன்னே பெண்கள் குளாசி பெற்றவர் நீரை முடித்து வீஷன் கனியாகேசும் ஆசை பெற்றவரை புனிதம் மரிய இறைவனின் தாயை பாவிகளாயிருக்கிறேன் காகை பொருள் நான் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாவில் அருள் நிறைந்த மறியே வாழ்க ஆண்டோர் ക്ലാസിഫിക്കേഷൻ ഇന്റർഡിഷൻ സമോസിപ്പച്ചൻ ഇന്റർഡിഷൻ ഹലോ എന്നെ എന്നെ കൂടി ഓട്ടോമേഷൻ ക്ലാസിഫിക്കേഷൻ ഇന്റർഡിഷൻ കണ അതിനും സമോസിപ്പച്ചൻ ഡി പൂനെ മരിയ റിയാലിറ്റൈ ഐ ലൈറ്റ് ചെയ്യുന്ന കാൽ പോളി എന്നെ എന്നെ മെഡിക്കൽ മോം എന്നെ മരിയ വാൾ ആണ്ടർ മോൾ എന്നെ ക്ലാസിഫിക്കേഷൻ ഇന്റർഡിഷൻ കണ